Kalai Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திற்கான ராசி பலன்கள் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். விருச்சிக ராசி நேயர்களே, இந்த ஜூன் மாதத்துல திருமணத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய வீட்டுல பாத்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் நிச்சயம் என்பது இந்த ஜூன் மாதத்தில் நடக்கும். அதோட குடும்பத்துல வந்து சந்தோஷம், மகிழ்ச்சி பொங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதோட உங்களுக்கு தங்கம் வந்து சேர்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. பண வரவுகள் பாத்தீங்கன்னா பெருகுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஏன்னா தனக்காரகனான குரு பாத்தீங்கன்னா தனஸ்தானத்தையே பார்க்கிறாரு. இதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல வந்து பண வரவுகள் பெருகுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. கண்கள் மற்றும் பற்கள்ல உள்ள பிரச்சனைகள் நீங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. காதலிக்கிற விருச்சிகராசினியர்கள் வந்து காதல்ல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா 5ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால நிச்சயம் உங்கள் இருவருக்கும் இடையே மன கருத்து வேறுபாடுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பிள்ளைகளுடைய வளர்ச்சியில வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா பிள்ளைகள் பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற பேச்சை வந்து கேட்க மாட்டாங்க. அதோட பூர்வீக சொத்துலையும் பாத்தீங்கன்னா குளறுபடிகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பிரச்சனைகள் அல்லது வில்லங்கங்கள் வந்து போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆகையால உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாமே வந்து செக் பண்ணி பார்த்துக் கொள்வது ரொம்ப நல்லது. புதியதாக சொத்துக்கள் வாங்கும் போது கொஞ்சம் கவனமாக வாங்க வேண்டும். ஏன்னா குருவினுடைய பார்வை வந்து 4ஆம் வீட்டுல விழுந்தாலும் ராகு வந்து என்னன்னா 4ஆம் வீட்டுல இருக்கிறாரு. அதே நேரத்துல நிலத்திற்கு காரகனான செவ்வாய் பாத்தீங்கன்னா கேதுவோட இருக்கிறதுனால நிச்சயம் வந்து நிலம் வாங்கும் போது கொஞ்சம் கவனமாக வாங்குவது ரொம்ப நல்லது. கல்வியை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு பாத்தீங்கன்னா பெருசா ரொம்ப பாதிக்காது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. 7ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் வந்து படிப்புல வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. சொந்த தொழில் செய்யறவங்க நிலம் சம்பந்தமான தொழில்கள் வந்து ஈடுபட்டால் ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். இருந்தாலும் எதிர்பார்த்த லாபம் கிடைப்பது கடினம். ஏன்னா லாபாதிபதியான புதன் பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல மறைஞ்சு போறதுனால பெரிதாக அளவுக்கு லாபம் எதிர்பார்க்க முடியாது. அதே நேரத்துல சனியினுடைய பார்வையும் பாத்தீங்கன்னா இந்த லாபஸ்தானத்துல விழுகுது. அதனால லாபம் பாத்தீங்கன்னா பெருசா எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் ஓரளவுக்கான முன்னேற்றம் என்பது இருக்கும். குருவானவர் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் தொந்தரவுகள் அவ்வப்போது வந்து போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இருந்தாலும் நிவர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா வேலையில வந்து கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. ஏன்னா 6ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா கேதுவோட 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெரிதாக உத்தியோகத்துல வந்து நல்ல முன்னேற்றம் எதிர்பார்க்க முடியாது. ஆகையால் உத்தியோகத்துல வந்து நீங்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்களுக்கு மேலதிகாரிக்கும் பாத்தீங்கன்னா அவ்வப்போது மனக்கசப்புகள் என்பது வந்து போகத்தான் செய்யும். ஆகையால் முடிந்த அளவுக்கு விட்டு கொடுத்து செல்வது நல்லது. 12ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல மறைந்து போயிட்டார். ஒரு மறைவுஸ்தான அதிபதி ஒரு மறைவுஸ்தான இடத்துக்கு செல்றதுனால ராஜயோகம் என்பது நிச்சயம் கிடைக்கும். இந்த ராஜயோகத்தின் அடிப்படையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு தாம்பத்திய சுகம் அதிக அளவு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு திருமண யோகம் என்பது இந்த மாதத்தில் இருக்கிறது. அந்த திருமண யோகத்தின் மூலமாக உங்களுக்கு தாம்பத்திய சுகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. நிறைய விருச்சிக ராசினியர்கள் பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல வந்து வெளிநாடு அல்லது வெளிமாநிலம் இன்ப சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. உங்களுக்கும் நண்பர்களுக்குமான உறவுகள்ல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் வச்சு தொழில் பண்றவங்க பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல வந்து முடிந்த அளவுக்கு தவிர்ப்பது நல்லது. ஏன்னா உங்கள் இருவருக்கும் இடையே சண்டை சச்சரவுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.